ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரு இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச் பவர் அப்படின்னு பார்க்க

ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டர் கார்ட்டு இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்ற அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டர் விலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட கலப்பை ட்ரெய்லர் கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்